காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றது. பாலமே மூழ்கி கொண்டிருக்கின்றது. அடித்துக் கொண்டு செல்லும் வெள்ளத்தில் என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்ற சத்தத்துடன் தூரத்தில் ஒரு மனிதரின் தலை வெளியே தெரிகின்றது. இதை கண்ட இளைஞர்கள் தங்களது உயிரையும் பொருட்படுத்தாமல் என்ன செய்கின்றார்கள் பாருங்கள். காரணம், பாலமே மூழ்கி கொண்டிருக்கின்றது. சற்று தாமதித்தாலும் அவர்களுக்கும் தப்பிக்க வழியில்லாமல் போய்விடும். கடல் போன்று இருக்கும் வெள்ளத்தின் சீற்றத்தை காணொலியில் பார்க்கும் நமக்கே கதி கலங்குகின்றது. ஆனால் அந்த இளைஞர்கள் ஒரு உயிரை காப்பாற்ற அங்கு களத்தில் நிற்கின்றனர். ஒரு உயிரை காப்பாற்ற எத்தனை மனிதநேயமிக்க இளைஞர்கள் ஒன்று சேருகின்றார்கள் பாருங்கள். கயிற்றை போட்டு கடைசியில் இளைஞர்கள் அவரை காப்பாற்றினர். அவரை காப்பாற்றியதும் அந்த இளைஞர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி. தாங்களே ஆபத்தில் இருக்கும்போது பிறரை ஆபத்தில் இருந்து காப்பாற்றிய மனிதநேயமிக்க இந்த இளைஞர்களின் மகத்தான செயலை பாராட்ட வார்த்தைகள் போதாது. இவர்கள்தான் இந்த சமூகத்தின் உண்மையான ஹீரோக்கள்.